வணக்கம். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி என்றான் மகாகவி பாரதி. திடமான நம்பிக்கையோடு திறமையும் முயற்சியும் கைகோர்க்கின்ற போது வெற்றி வசப்பட்டுவிடும். அப்படித்தான் புதுக்கோட்டையை சேர்ந்த செல்வன் மும்பையின் கேப்டனான ஒரு வெற்றி பாதையை தான் நாம் இன்று IGK Tamil சேனலில் பார்க்க இருக்கிறோம். யார் இந்த கேப்டன் தமிழ்செல்வன்? புதுக்கோட்டை கரம்பக்குடி அருகே உள்ள பிலாவிடுதி கிராமத்தைச் சேர்ந்த ராமையா ரங்கியார் தங்கம் ஆகிய விவசாயிகளின் 6 குழந்தைகளில் மூத்தவரானவர் இவர். 14 வயது முதல் மும்பையில் வசித்து வரும் தமிழ்செல்வன் அவர்கள் வெறும் 9 ரூபாய் சம்பளத்தில் தன்னுடைய முதல் வேலையை துவங்கினார். ஆரம்ப காலத்தில் மிகவும் கஷ்டப்பட்டார். அதன் பின்னர் சிறு சிறு தொழில்கள் மூலம் தனது வருமானத்தை ஈட்டியுள்ளார். இவரது குடும்பத்தினர் தற்போதும் புதுக்கோட்டையில் வசிக்கின்றனர். அவர் மும்பைக்கு வந்த பொழுது ஆரம்ப காலத்தில் மொழி மற்றும் உதவ யாரும் தெரியாமல் மிகவும் கஷ்டப்பட்டார். பின்னர் ரயில்வே பார்சல் சர்வீஸ் கான்ட்ராக்டர் மற்றும் மத்திய பொதுப்பணித்துறையில் கட்டிட ஒப்பந்தக்காரர் போன்ற வேலைகளை செய்தார். ஆரம்ப காலம் முதலேயே பாஜகவில் அதிக ஈடுபாடு காட்டி வந்தவர் இவர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சட்டசபை உறுப்பினராக இருக்கும் ஒரே தமிழரும் திரு தமிழ்செல்வன் அவர்கள்தான். தற்போது ஹாட்ரிக் வெற்றி என்று கூறப்படும் 3வது முறையாக வெற்றி பெற்று இருக்கிறார் என்பது மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சியை நமக்கு அளிக்கின்றது இல்லையா? சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன் துபாயில் வேலைக்கு சேர்ந்து விடுவதாக கூறி ஏஜென்ட் ஒருவர் தமிழ்ச்செல்வனை மும்பைக்கு அழைத்து வந்து விமான நிலையத்திலேயே விட்டுவிட்டு சென்று விட்டார். மீண்டும் வெறுங்கையோடு திரும்புவதை தமிழ்ச்செல்வன் விரும்பவில்லை. மும்பையிலேயே தங்கிவிட்டார். வெற்றி என்பது எளிதானதல்ல. அதனுடைய பாதைகள் கரடுமுரடாக இருந்தாலும் விடாமுயற்சியால் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த உச்சியை தொட முடியும் என்பதற்கு தமிழ் செல்வன் அவர்கள் ஒரு சிறந்த உதாரணம். தமிழ்ச்செல்வன் அவர்கள் மும்பை ரயில் நிலையங்களில் கூலி தொழிலாளியாக தன் வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் படிப்படியாக உயர்ந்து தாராவி உள்ளிட்ட தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் மக்களுக்கு உதவ துவங்கினார்.
நவம்பர் 26, 2008ஆம் ஆண்டு மறக்கவே முடியாத நாள். மும்பையில் பல இடங்களில், அதாவது தாஜ் ஹோட்டலில் மட்டுமல்லாமல் பல இடங்களில் தீவிரவாதிகளின் தாக்குதல் நடந்தது. அந்த வகையில் சிஎஸ்டி ரயில்வே ஸ்டேஷன், அதாவது விடி ரயில்வே ஸ்டேஷன் என்று சொல்லக்கூடிய சிஎஸ்டியில் இந்த தாக்குதல் நடந்தபொழுது இவர் அருகில் உள்ள பார்சல் ஆபீஸில் இருந்தவர் விரைந்து சென்று 50க்கும் மேற்பட்ட காயப்பட்ட நபர்களை கைவண்டியில் வைத்துக்கொண்டு அருகில் உள்ள சென்ட் ஜார்ஜ் மருத்துவமனையில் அனுமதித்து அவர்களுக்கான உதவிகளை செய்தார்.
இந்த சேவையை பாராட்டி மகாராஷ்டிரா ஆளுநருடைய பாராட்டையும் விருதையும் பெற்றார். இவரது உதவி செய்யும் குணத்துக்காக மும்பை வாழ் தமிழர்கள் இவரை கேப்டன் என்று, கேப்டன் தமிழ்ச்செல்வன் என்றும் மிகவும் பெருமையோடு அழைக்க தொடங்கினர்.
உலக தமிழர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் பதவியில் இருந்த தமிழ்ச்செல்வன் மும்பை மாநகராட்சி கவுன்சிலராகவும் பணியாற்றியுள்ளார். பின்னர் பாஜகவில் இணைந்த தமிழ்செல்வனுக்கு 2014ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் சயான் கோலிவாடா தொகுதி சீட்டு வழங்கியது. அதில் வெற்றி பெற்று முதல் முறையாக எம்எல்ஏ ஆனார் திரு தமிழ்ச்செல்வன். மீண்டும் 2019ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலும் சயான் கோலிவாடா தொகுதியில் வென்று பாஜக எம்எல்ஏ ஆக வலம் வருகிறார் திரு தமிழ்செல்வன் அவர்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சட்டசபை உறுப்பினராக இருக்கும் ஒரே தமிழர் இவர்தான். இந்நிலையில் தற்பொழுது ஹாட்ரிக் வெற்றி என்று கூறப்படும் மூன்றாவது முறையாக திரு கேப்டன் தமிழ்செல்வன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். சயான் கோலிவாடா தொகுதி குட்டி இந்தியா என்று அழைக்கப்படும் அளவுக்கு அனைத்து மாநில மக்களும் கணிசமாக உள்ள பகுதி. மக்களின் மனதில் பெயர் பதிந்தால் போதும், யார் இந்த ஊர்க்காரர் என்று யாரும் பார்த்து ஓட்டு போடுவதில்லை. என்னுடைய போன் நம்பர் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களிடம் உள்ளது. ஏதேனும் குறை இருந்தால் நேரடியாக சொல்கிறார்கள். நானும் மக்களிடம் நேரடியாக தொடர்பில் கொள்கிறேன் என்று எளிமையாக சொல்கிறார் திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள். அப்படி உழைப்பும் விடாமுயற்சியும் கொண்டு, அதாவது உழைப்பு என்று வண்டியில் ஏறி வெற்றி என்ற ஊரை அடைவதற்காக, அதோடு மட்டுமல்லாமல் எல்லோருடைய நல் வாழ்க்கைக்காகவும் பாடுபட்டு வருபவர் திரு கேப்டன் தமிழ்செல்வன் அவர்கள். இதனால் தான் எல்லோரும் சொல்லுவார்கள், காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றி காண முடியாது என்பதற்கு திரு தமிழ்செல்வன் அவர்கள் ஒரு சிறந்த உதாரணம். வாழ்க்கையில் துவண்டும், முன்னேற தெரியாமல் தவிக்கும் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வனின் ஒரு வெற்றி பாதை சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும். அவர் கூடிய விரைவிலேயே அமைச்சராக வர வேண்டும் என்று IGK Tamil channel தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து வருகிறது. நன்றி, வணக்கம்.